அடுத்த ஊருடைய தகவல்கள் வந்து ஒருத்தர் அமைச்சிருக்காரு, அதை இப்போ நான் பதிவு பண்ணுறேன். என்னென்னா திருத்தணி. இப்போ திருத்தணி பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட தமிழ்நாடுடைய அந்த எண்டு, அதுக்கப்புறம் ஆந்திரா வந்துடும் இல்லையா. இப்போ திருத்தணி கோல்டன் சினிமாஸ் அப்படின்னு ஒரு தேட்டர் இருக்குது. இன்னொன்று வந்து துர்கா சினிமாஸ் அப்படிங்கிற ரெண்டு தேட்டர் இருக்கான். ரெண்டு தேட்டர்லேயும் petta வந்து தனது வசூல் வேட்டையை நடத்திக்கிட்டு இருக்கு. அதாவது கண்டினியூஸ் ஹவுஸ்ஃபுல்ஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னொன்று வந்து petta வந்து 17ஆம் தேதி வரைக்கும் இல்லை சார், 20ஆம் தேதி வரைக்குமே எங்கள் ஏரியாவில் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஹவுஸ்ஃபுல் ரேஞ்சு தான் இருக்குது. ரிசர்வேஷன் வந்து அந்தளவு ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்மகிட்ட பதிவு பண்ணார். பதிவு பண்ணதோடு மட்டும் இல்லாத கண்டிப்பாக இந்த தகவலை வந்து உங்கள் சேனலில் பதிவிடணும், ஏன்னா திருத்தணிலையும் எங்கள் petta ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னாரு. நம்மளும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம் ஒவ்வொரு ஏரியாலேருந்து என்னென்ன. இது வரைக்கும் நம்ம வந்து பாண்டி அதேமாரி வாசகர் சொல்லி தான் அந்த அப்டேட்டில் தான் போட்டோம். அடுத்தது திருச்சி. இப்போ திருச்சி வீடியோ போட்டதுக்கு பிறகு கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயே நிறைய பேர் போடுறாங்க, அது மிக சரியான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தகவலை நான் திரட்டினது அங்கே இருக்கிற ரசிகர் தான் நமக்கு கொடுக்குறாருங்கிறதுனால அது 100% உண்மையான தகவலாக தான் இருக்கும். அதே மாதிரி மயிலாடுதுறை, மதுரை இந்த மாதிரி ஏரியாக்கள்லேருந்து நேரடி தகவலை வாங்கி அதை நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொன்று ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும் உங்களுக்கு, யூஎஸ் தகவலும் நம்ம அங்கே இருந்த ஒரு ஃபேன் கிட்டேருந்து தான் வாங்குகிறோம். இது இன்னொரு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லிடுறேன். யூஎஸில் வந்து இப்போ petta வந்து 2 மில்லியன் நோக்கி போயிட்டுருக்குது. அதாவது third highest Rajinikanth film. First ஒன்று 2.0, செகண்ட் ஒன் கபாலி, தேர்டுக்கு petta என்டர் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வெவ்வேறு ஏரியாக்கள். எனக்கு என்னென்னா முக்கியமாக அந்த நாகர்கோயில், கன்னியாகுமரி அந்த ரேஞ்சில் வந்து நம்ம தலைவருடைய பேட்டையோட வசூல் நிலவரம் யாராவது ஃபேன் சொன்னீங்கன்னா, அதாவது தேட்டர் பேர் என்ன கெப்பாசிட்டி அதோடு சொன்னீங்கன்னா நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிடலாம். இப்போ திருத்தணியில் முருகன் அருளால் பேட்டையோடைய வெற்றி கோட்டை தொடங்கிட்டு இருக்கு, தொடர்ந்து வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மிக தரவுகளோட சொன்னார். அதனால தான் திருத்தணியையும் இப்போ நம்ம அப்டேட் பண்ணுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health தை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.